நமஸ்காரம். தை மாசம் மக நட்சத்திரம், திருமழிசையாழ்வாருடைய திருநட்சத்திரம். மகாயாம் மகரே மாசே சக்கராம்சம் பார்கவோத்பவம் மகீசார புராதீசம் பக்திசாரம் அகம் பஜே. இதுதான் இந்த ஆழ்வாருடைய அவதாரத்தின் சிறப்பை கூறக்கூடிய தனியன் ஸ்லோகம். சென்னைக்கு அருகே இருக்கும் திருமழிசை மகீசார கஷேத்திரம். அங்குதான் திருமழிசையாழ்வாருடைய அவதாரம். அது இன்றைய நன்னாள். இந்த ஆழ்வார் துவாபர யுகத்தில் பிறந்தவராகத்தான் குரு பரம்பரை முதலான நூல்கள் கூறுகின்றன. அவ்வளவு காலத்துக்கு முன்னால் அவதரித்தவர். அந்த ஆழ்வார் நிறைய ஆண்டுகள் இப்பூலகத்தில் இருந்தார். 4700 ஆண்டுகள் இருந்ததாக குரு பரம்பரை கூறுகிறது. கேட்கும் போதே நமக்கு வியப்பாகவும் ஒரு துளி நம்பலாமா என்கிற சந்தேகத்தோடும் இருக்கும். இப்படி சொல்லுகிறேன். ஒருவரை பார்த்தவர் ஒரு யோகி, சித்தர், அவர் 1000 ஆண்டு இருந்தார்னு சொல்லும்போது நம்புவதா வேண்டாமா? கண்டிப்பா நம்பலாம். அது அவரவருடைய புரிதலை பொறுத்தது. நாம் அறிந்து 140, 145, 150 வருஷங்கள் எல்லாம் இந்த காலத்தில் கூட கேள்விப்படுகிறோம். அப்ப இதற்கு முன்காலத்தில் எத்தனையோ சித்தர்கள் யோகிகளை பத்தின வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றன. அவர்கள்லாம் பல நூற்றாண்டுகள், 1000 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். திருமழிசையாழ்வாரும் சிறந்த யோகி. நம்புவியில் 4700 இருந்தான் என்றே கொண்டாடுகிறோம். இதில் நமக்கு ஒரு வியப்பு. ஒருபுறம் ஆழ்வார்களும் சிறந்த பக்தர்களும் எப்போது முக்தி கொடுப்பாய்னு பரபரப்பாக கேட்கிறார்கள். அதே சமயம் அவர்கள்தான் நிறைய ஆண்டுகளும் வாழ்கிறார்கள். பெருமானிடத்தில் உடனடியாக முக்தி கொடுன்னு கேட்டால் நிறைய ஆண்டுகள் வாழ வைப்பாரோ? இதுதான் ரகசியமா? இப்படி ஏன் முரண்பாடு இருக்கிறதுன்னு தோன்றும்.
அவர்களுக்கு அது ஆசைதான், சீக்கிரத்தில் பெற வேண்டும்ன்ற விருப்பம்தான். ஆனால் இவர்களுக்கு இருக்கிற பெருமை, சிறப்பு, இதை பார்த்த எம்பெருமான் இவர்களை கொண்டுதான் பூலோகத்தவர்களை திருத்த வேண்டும், மனிதர்கள் திருந்த வேண்டும், அதற்கு இவர்கள்தான் சரியானவர்கள் என்று சிலரை தேர்ந்தெடுத்து பல நூற்றாண்டுகள் வைக்கிறார். அப்படி வாழ்ந்தவர் தான் திருமழிசை ஆழ்வார். அப்படி சொன்னதற்காக எல்லா ஆழ்வார்களும் அப்படி வாழ்ந்தார்கள் நினைக்க வேண்டாம். யாரார் எப்போது தாங்கள் திருந்தினார்களோ, மற்ற பேரை திருத்தி விட்டார்களோ, அதற்கு தகுந்த அழைத்து சென்று விடுவார். 32 வயதுதான் நம்மாழ்வார் இருந்தார். அதற்கு வேறு காரணம். இந்த ஆழ்வார் நிறைய நூல்களை இயற்றி, ஆனால் தற்போது நமக்கு கிடைப்பது ரெண்டு தான். திருச்சந்த விருத்தம் என்ற ஒன்றும், நான்முகன் திருவந்தாதி என்கிற மற்றொன்றும். அவர் நிறைய எழுதினாராம், பாடியிருக்கிறார். அதெல்லாம் இப்போது கிடைக்கவில்லை, காலத்தின்பால் அழிந்து போய்விட்டன. இந்த ரெண்டு தான் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இப்போது இருப்பவை. இந்த ஆழ்வார் யோகின்னு சொன்னேன். திடீரென்று நம்மில் ஒருவரை பார்த்து இவர் 1000 ஆண்டுகள் இருக்கிறார்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டோம். ஆனால் யோகின்னு சொல்லி 1000 ஆண்டுகள்னு சொல்லும்போது ஏதோ சரி பொருத்தமாக இருக்கலாம்னு தோன்றுகிறது. உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், அந்த இருக்கும் காலத்தில் சக்தி. நமக்கு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள்னு சொன்ன உடனேயே அவர்களுடைய ஞானம், பக்தி நினைவுக்கு வரும். ஆற்றல், சக்தி நினைவுக்கு வருகிறதா? வர வேண்டும். அவ்வளவு இருந்தவர்கள் அவர்கள். திருமாலின் முக்கியமான 6 குணங்களை சொல்லும் போதே ஞான, பல, ஐஸ்வர்ய, வீரிய, சக்தி, தேஜஸ் என்று 6. ஞானம் அறிவு, பலம் அது மிக முக்கியம், ஐஸ்வர்யம் செல்வம், சக்தி ஆற்றல், தேஜஸ் ஒளி எதிராளி ஜெயிக்கக்கூடிய சாமர்த்தியம், வீரியம் எதற்கும் கலங்காமை. ஆனால் இந்த காலத்தில் நன்றாக படி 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 இந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிவிடுகிறோம். ஆற்றலை வளர்த்துக்கொள், பலத்தை வளர்த்துக்கொள், இது நாம் சொல்லுவதில்லை.
எல்லாரும் படிக்க வேண்டியதுதான், ஞானத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டியதுதான். ஆனால் அது மட்டுமே போதுமா? உடல் ஆரோக்கியம், சக்தி இருந்தால்தான் அந்த ஞானத்தை பயன்படுத்தவே முடியும். அதனால் நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு ஒன்று கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அறிவை வளர்த்துக்கொள், நீண்ட நேரத்துக்கு உழைக்கக்கூடிய ஆற்றலும் இருக்க வேண்டும், அசராமல் இருக்க வேண்டும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்தவுடன் தூக்கம் வந்துவிடக்கூடாது. ஒரு நாள், 2 நாள், 3 நாட்கள் வரை எதுதோ வேலை இருக்கிறது என்றால் அசரக்கூடாது. அது இந்த காலத்தில் இருக்கிறதா? மொத்தமாகவே ஏதோ சக்தி குறைந்தா போல இருக்கும். ஆனால் ஒரு புறத்தில் வேலை பளு 12 மணி நேரம், 14 மணி நேரம் அவ்வளவு உழைத்தால் தான் முடியும்னு சொல்லுகிறார்கள். அப்ப இங்கே தானே நிறைய உழைக்கிறார்கள். அந்த நாள்லாம் 10 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு வந்திருக்கலாம். இப்பதான் 8லிருந்து இரவு 12 வரை உழைக்கிறோமே என்றால் உற்சாகத்தோடு உழைக்கிறோமா? நாம் நீண்ட நேரம் உழைப்பதை கூட சொல்லவில்லை, அசராமல் இருக்க வேண்டும். எங்கு உட்கார்ந்தாலும் தூக்கம் வரக்கூடாது, உற்சாகத்தோடு இருக்க வேண்டும், சிரித்து கொண்டு செய்ய வேண்டும். ஆனால் அறிவோடு கூட இந்த ஆற்றலும் வளருமானால் நம்முடைய சமுதாயத்துக்கும் பாரதத்துக்கும் அதனால் எத்தனையோ சிறப்பு. இது நம்மாலான தொண்டு. திருமழிசையாழ்வார் அறிவையும் ஆற்றலையும் நமக்கு கொடுக்கட்டும்னு வேண்டி அவர் திருவடிகளே சரணம்னு சொல்லி அமைகிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.